வணக்கம். வோகா நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். என்னோட பேர் ஜான் பால். இன்றைக்கு ஐயா கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். ஐயா ப்ளீஸ் welcome. ஐயா வணக்கம். வோகா வாடிக்கையாளர் மிஸ்டர் பீட்டர் சார் ஒரு கேள்வி கேட்டிருக்க ஐயா. ஒரு கிறிஸ்துவன் இந்த பூமியில் எப்படி வாழ வேண்டும்?
நீங்கள் கிறிஸ்தவனா?
எஸ்.
பூமியில் கிறிஸ்தவன் எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு கேட்குறீங்க.
எஸ்.
நீங்கள் எப்படி வாழ்ந்துட்டுருக்கீங்க?
நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கு ஐயா.
நல்லா வாழ்ந்துட்டுருக்கீங்க.
எஸ்.
சண்டே ஆனால்?
சர்ச்சு தான் ஐயா.
ஓகே. ஃப்ரைடே நைட் ஆனால்?
சர்ச் இல்லை ஐயா, ஒன்லி ஃபேமிலி ப்ரேயர்.
சாராயத்தை ஊத்து ஜன்னல தான் சாத்து, சாராயத்தை ஊத்து ஜன்னல தான் சாத்து.
எதுவுமே சொல்லவே இல்லை. இல்லைன்னு எதுக்கு சொல்கிறீங்க? நான் என்னவே சொல்லல, அதுக்கும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்போ ஏதோ செஞ்சுருக்காரு. ஏய் சரி, அப்புறம் ஃப்ரைடே ஆனால் எங்கேயோ போகிறீங்களா? ஏதோ ஒரு ஊருக்கு அடிக்கடி?
இல்லை சார், அது அந்த ஜெபக்கூட்டத்துக்காக போகிறேன் ஐயா.
எந்த ஒரு ஏதோ ஏதோ ஒரு சரி, என்ன சரி சொன்னாங்கோ? புதுச்சேரி. புதுச்சேரிக்கு அடிக்கடி போகிறீங்களாமே?
இல்லை சார், ஜெபக்கூட்டத்துக்காக போகிறேன் ஐயா. ஐயா ஜெபக்கூட்டத்துக்காக போகிறேன்.
ஜெப கூட்டத்துக்கு போகிற மூஞ்சி அது. ஓகே ஓகே, எனக்கு ஒரு ஸ்டாண்டு கிடச்சி இப்படி திரும்ப. ஓகே ஜானி, ஒரு கிறிஸ்துவன்
எஸ். எப்படி இந்த பூமியில் வாழ வேண்டும்?
அப்படியா? சரி, இதை எடுத்துட்டா.
எஸ் ஐயா.
ஒரு கிறிஸ்துவன் எப்படி வாழ வேண்டும்? முதல்ல வந்து நீங்கள் கிறிஸ்துவனான்னு தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கிறிஸ்துவனா?
எஸ் ஐயா. கிறிஸ்து பைபிள் படிக்கிற ஐயா, ப்ரேயர் பண்ணுற ஐயா, பொய் சொல்ல மாட்டேன் ஐயா.
எப்படி தெரியும் உங்களுக்கு கிறிஸ்துவன்னு? நம்பர் 2, வெரி குட். யார்கிட்ட ப்ரே பண்ணுறீங்க?
கர்த்தர்கிட்ட.
பீட்டர், நீங்கள் வந்து பைபிள் படிக்கணும், ப்ரேயர் பண்ணணும், பொய் சொல்லக்கூடாது.
ப்ரேயர் பண்ணணும், பொய் சொல்லக்கூடாது.
இது மூணு வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஜானியை போல், புனித ஜானியை போல், செயின்ட் ஜான் பால் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
Thank you,
அது மாதிரி நீங்கள் வாழலாம். நல்ல ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கை. பாருங்கள், ஒரு கோட்டு, நல்ல ஒரு கௌரவமான ஒரு டை, நல்ல ஒரு ஜீன்ஸ், சம்மந்தமே இல்லாத ஒரு அடிடாஸ் சாக்ஸு, இதெல்லாம் நீங்கள் போட்டு ரொம்ப கௌரவமாக வாழணும்னா, ஒரு நல்ல கிறிஸ்தவனாக நீங்கள் வாழணும்னா, உங்களுக்கு முன்பாக இதோ வைக்கின்றேன் கோன் பனேகா கிறிஸ்டியன் பதி.
thank you. Praise the Lord.
Is the best example. ஏன் நீங்கள் கிறிஸ்தவனாக இருக்கிறீர்கள்?
கிறிஸ்துவின் மார்க்கத்திலூടെ போயிருக்கு.
அதான் ஏன். யார் உங்களுக்கு கிறிஸ்தவன் சொன்னான்?
ஃப்ரம் பர்த் என்னோட பிறப்பினால்
பிறப்பினா. ஓகே, ஒரு கிறிஸ்துவன் அப்படின்னு என்றால் கிறிஸ்துவுடைய வழிமுறைகளை பின்தொடர்கிறான். சொல்லுங்கள்,
கிறிஸ்துவனோட வழிகளை பின்தொடர்கிறார்.
பின்தொடரும். இப்போ நான் தான் கிறிஸ்து அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணும்?
உங்கள் வழியே பின்தொடரணும்.
தொடருங்க.
வாங்க.
ஸோ கிறிஸ்துவன் என்றால் கிறிஸ்துவை பின்தொடர்கிறான்.
Praise the Lord.
வேகமாக போனால் வேகமாக போகணும், ஸ்லோவாக போனால் ஸ்லோவாக கரெக்ட். டேய் பின் முன் போகக்கூடாது, புரியுதா? டேய் பின் பின் தொட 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 வேகமாக தொட. பீட்டர் நல்லா பார்த்துக்கோ.
போதும், மூணு நம்பர்.
பிரைஸ்.
கிறிஸ்துவை பின்பற்றுகிறவன் தான்
கிறிஸ்துவன்.
இதுக்கே மூச்சு வாங்குது. நீ முழுசாக பின்பற்ற மாட்டே போட்டிருக்கே.
கண்டிப்பாக ஐயா.
சரி, ஓகேவா. பைபிள் படிக்கிறவன் கிறிஸ்துவன் கிடையாது, புரியுதா?
ஓகே ஓகே.
அப்படியே ஜாலியாக நோகாமல் நோம்புத்தீங்களான்னு பார்க்குறேன். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றணும் ஒன்று. இரண்டாவது என்ன பண்ண சொல்லுங்கள்?
ஜெபம்.
ப்ரேயர். கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு தேவையானதுக்கு அதுக்கு பலன் வேணும்.
கண்டிப்பாக.
அதுக்கு தான் ப்ரேயர் பண்ணணும். ஆண்டவனே எனக்கு நல்ல வீட்டை கொடு, மனைவிக்கு நல்ல புத்தியாக கொடு, கணவனுக்கு நல்ல அறிவை கொடு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் ஆண்டவன்ட்ட கேட்டுனே இருக்கீங்கன்னு அர்த்தம்.
கொடு.
அது பேர் ப்ரேயர் கிடையாது.
ப்ரேயர் கிடையாது.
Prayer is talking with God. இப்போ நான் தான் கடவுள், நீ என்ன பண்ணும்?
கடவுள்களை வேண்டி.
நான் தான் கடவுள், ஜீசஸ் வந்து நிற்கிறவங்க முன்னாடி கோட் போட்டு என்ன பண்ணுவீங்க?
ஓகே.
இப்போ
வரங்கள் ஏதாவது கொடுங்கய்யா.
வரங்கள் ஏதாவது கொடுங்க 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 கொடுங்க. Peter, this is not Christianism. கொடுங்கன்னு சொல்லக்கூடாது ஜானி.
ஓகே.
நான் தான் ஜீசஸ்னா நான் உங்களிடம் என்ன எதிர்பார்ப்பேன்? As a Christian what I expect from you? சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
வருது ஆனால் வரல. அன்பு எதிர்பார்ப்பேன் ஐயா.
நல்ல அன்பு,
ஒரு மகனிடம் தகப்பன் என்ன எதிர்பார்க்குறான்?
அன்பு, லவ், அன்பு.
அன்பை எதிர்பார்க்குறான். கடவுள் நமக்கு தகப்பன் நம்புறல, அப்போ அன்பு தானே வேணும் எனக்கு அப்படின்னு என்ன சொல்ல என்ன பார்த்தோன்னே, அன்பே இயேசுவே ஆருயிரே ஆட்கொண்ட என் தெய்வமே அப்படின்னு சொல்லணும் பீட்டர்.
கண்டிப்பாக. ஆமாம்,
புரியுதா?
புரியுது ஐயா.
அதை விட்டுட்டு எனக்கு சோத்தை கொடு, அத்தை கொடு, இத்தை கொடுன்னு கேட்காம கடவுள்கிட்ட போய் சரணடைங்கள், அன்பாக இருக்கணும்.
அன்பு.
Then you're a Christian.
Okay ஐயா.
முதலில் என்ன சொன்னேன்?
கர்த்தரை பின்தொடரணும், பின்தொடர வேண்டும், அன்பு செலுத்தணும்.
பின்தொடர வேண்டும். இரண்டாவது அவரை அன்பு செய்ய வேண்டும். மூன்றாவது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க பாப்பா. நல்ல மூணாவது என்ன சொன்னீங்க? நீங்கள் என்ன சொன்னீங்க?
பொய் சொல்லக்கூடாது.
சொன்னேன்னு பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. பொய் சொல்லக்கூடாது, ஆனால் கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்ல வரீங்க.
இல்லையா, பொய் கொலை பாபம், பொய்யும் பாபம்.
பாவம் செய்யக்கூடாது, அது நல்ல பாயிண்ட்.
ஓகே ஓகே
கரெக்டாக? அதை இன்னொரு வழியில் சொல்லணும்னா, இயேசு என்ன சொன்னாரோ அதை செய்யணும். இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவங்க செய்கிறதே இல்லையே. நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன்னு சிலுவை போட்டுட்டு போயிட்டு வந்தால் மட்டும் போதாது. கரெக்டாக?
ஓகே.
சிலுவை அடி பிரட்டி பிரட்டி போடுறதுனால
கிறிஸ்தவன்
நீ கிறிஸ்தவன் ஆகிவிட முடியாது Johnny. You are Christian if you follow the words of Christ. நீங்கள் என்னிலும் என் வார்த்தையின் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவும் அது கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னோம். நம்ம என்ன செய்கிறோம்? முதல்ல கொடு, அப்புறம் உன் வார்த்தை நிலைக்குன்னு சொல்கிறேன். கரெக்டாக? அதுமாதிரி அதாவது மாற்றி மாற்றி பேசினே இருக்கக்கூடாது. கடவுள் செய்வது செய்யணும். பொய் சொல்கிறது மட்டும் இல்லை, கடவுள் நிறைய சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு?
பாபம் பண்ணக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, கொலை செய்யக்கூடாது,
வெரி பாவம் பண்ணக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, எல்லாம் பாவம் தான். ஆண்டவனுக்கு விருப்பம் இல்லாத காரியத்தை செய்யக்கூடாது ஜானி, அதான் பாவம்.
செய்யக்கூடாது,
என்ன விருப்பம் இல்லாத காரியம்னு சொல்லுங்கள்.
திருடக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, மற்றவன் பொண்டாட்டியை.
அதான் 10 கட்டளை. ஆமாம்,
ஆமாம், சொல்லுங்க,
எதான் நினச்சிட்டே இருந்தேன், எங்கடா இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு.
பைபிள் இருக்குது சொல்கிறேன் ஐயா.
மொத்தம் பொண்டாட்டியாக என்ன பண்ணக்கூடாது?
ஆசைப்படக்கூடாது, ஆசைப்பட இல்லை,
ஐயோ, என்ன தப்பா பேசுறியா? ஆ, என்ன சொன்ன?
அதை ஆசைப்பட
ஏய் கரெக்டாக குச்சிடுறேன்.
ஐயா, ஆசைப்பட ஐயா, இது ஓ அப்படியா?
கோட் கேட்டு அடி வாங்கணும், அடிக்கணும்ல. கோட் கேட்டு எங்கே வைங்க. அடிக்கும் போது கொஞ்சம் டீசெண்டாக அடிக்கணும்ல. மற்ற பொண்டாட்டி என்ன பண்ணக்கூடாது?
ஆசைப்படக்கூடாது ஐயா, போகவே கூடாது, பார்க்கவே கூடாது ஐயா, பார்க்கவே கூடாது ஐயா, இல்லை ஆசைப்படக்கூடாது ஐயா, ஐயா ஆசைப்படக்கூடாது,
ஆ, ஸ்கூல் மற்ற முன்னாட்டி அப்படி பின்னாடி மற்ற பின்னாடிட்டு மற்றவங்க பின்னாட்டி பார்க்கவே கூடாதுன்னு சொல்ல. வேறு எதுவும் சொன்ன? மரியாதை சொல்லு, மரியாதை சொல்லு. ரைட் சொல்லு. வேறு என்ன சொன்ன? வேறு எதுவும் சொன்ன? டேய் மற்றவன் பொஞ்சாதியே, ஆ வா, மற்றவன் பொஞ்சாதியே அப்படியே ஓடி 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 ஓடி. மற்றவன் பொஞ்சாதி என்ன பண்ணக்கூடாது?
ஆசைப்படக்கூடாது, பார்க்கக்கூடாது.
ஆசைப்படக்கூடாது. ஓகே, ஆசைப்படக்கூடாது. ஓகே, ஆனால் கரெக்டாக அது எப்படி கரெக்டாக சொன்னீங்க? அது மட்டும் பண்ணுறீங்களா?
அது இது இல்லை இல்லை
அதெல்லாம் பொய் பேசக்கூடாது. நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ கொலை செய்யணும், கொலை செஞ்சுருக்கீங்க.
இல்லை பேச இல்லை
ஆசைப்படக்கூடாது, ஆசைப்பட்டிருக்கீங்க.
இல்லை.
பைபிள் எதற்காக நீங்கள் படிக்கிறீங்க?
நல்ல விஷயங்கள் கடவுள்
கடவுள் என்ன சொன்னார், கடவுளுடைய சட்டத்திட்டங்களை புரிந்து கொண்டு அறிந்து கொள்வதற்காக தான் படிக்கிறோம். படித்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்? அதை ஃபாலோ பண்ணுறோம். மூணு விஷயம் நான் சொன்னேன். முதல்ல சொல்லுங்கள்.
கர்த்தரை பின்தொடரணும் ஐயா, அன்பு கிரைஸ்ட்
கர்த்தர்னா யார்? கிரைஸ்ட்டு ஃபாலோ பண்ணணும்.
ஃபாலோ பண்ணும்.
கிறிஸ்துவன் எப்படி இருக்க வேண்டும் இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லி பீட்டர் கேட்குறாரு.
ஓகே
நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிளான பதிலை கொடுங்க.
ஓகே, கர்த்தரை பின்தொடரணும், அன்பாக இருக்கணும்.
1, 2, அன்பாக இருக்கணும். யார் மேலே? பக்கத்து வீட்டு பொண்டாட்டி மேலே
இல்லை, கிறிஸ்துவின் மேல் அன்பாக இருக்கணும்.
இருக்கணும். மூன்றாவது,
பாவம் பண்ணக்கூடாது. கிறிஸ்து சொன்னதை கேட்க வேண்டும்.
ஆ, இவ்வளோதான். ஓகே பீட்டா, ரொம்ப thanks Johnny, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. பக்கத்தில் வாங்க.
Thank you,
Excellent, thank you for the show. ரொம்ப அருமையாக நீங்கள் வந்து புரிய வச்சிங்க.
thank you, thank you ஐயா, thank you.
ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். அங்கே பார்த்து சொல்லுவோம்.
மிஸ்டர் பீட்டர் சார், உங்களுக்கு எங்கள் பதில் புரிஞ்சுட்டேன்னு நினைக்கிறேன்.
சப்ஸ்கிரிப்ஷனை சப்ளை பண்ணி சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரிப்ஷனை சப்ளை பண்ணி சர்ப்ரைஸ் பண்ணுங்க.